இந்த உலகத்திலே மிக பழைய கதை எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? எல்லா கதையை விட பழமையான கதை இந்த ஆமைக்கும் முயலுக்கும் நடந்த ஓட்டப்பந்தயம் கதை இருக்குல்ல, ஈசாபினுடைய கதை அது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் வருஷமா அந்த கதை இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதில் அந்த முயலுக்கு எவ்வளவு த- தற்குறின்னா பாருங்க, பாதி ரேஸ்ல தூங்கியிருக்கு. தூங்குமா? ரேஸ்ல பாதியில யாராவது தூங்குவாங்களா? தூங்கிக்கிட்டு ஆமை வந்து ரொம்ப நேரமா நடந்து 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 போய் எப்படியோ ஜெயிச்சிருக்குது. நான் நினைத்துக் கொள்வேன், அந்த பந்தயத்தில் இருக்கிற முயல் ஒரு ஆண் என்றும் ஆமை ஒரு பெண் என்றும் நான் நினைத்துக் கொள்வேன். ஆனால் ஆண்கள்லாம் பாதியில தூங்குவாங்கன்னு நான் சொல்ல வரல. அவர்கள் வெற்றியை நோக்கி போகிறவர்கள் அப்படிதான் இருக்கணும். அவன்தான் எத்தனையோ யுகங்களாக காப்பாளராக இருந்திருக்கிறான், அதனால் அவன் ஓடிதான் ஆகணும். நடுவுல ஒரு முயல் அசந்ததுன்றதுனால எல்லா ஆண்களுமே பாதியில தூங்கிடுவாங்க நான் சொல்றேன் நினைச்சுக்காதீங்க. இந்த ஆமையை பத்தி தான் எனக்கு அது பெண்ணுன்னு நினைப்பேன். ஏன் நீ ரேஸுக்கு தானே போற, அப்ப மேல இருக்கிற ஓட்டை கழட்டி வச்சுட்டா நீ கொஞ்சம் வேகமா நடக்கலாம் தானே? கரெக்ட். அந்த ஓட்டோடையே தான் போகும். பெண்களும் வீடு என்ற ஓட்டை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையில் எப்போதும் இருக்க முடியும். சிலம்ப பயிற்சி காலை ஆறு மணிக்கு என்றாலும் ஐந்து மணிக்கே எழுந்தாவது ஐந்து கால் பின்னலை போட்டுக்கொண்டுதான் போக வேண்டும் என்பது போல பெரிய துணை துணைவேந்தர் ஐயா இருக்காங்க இல்ல, அதற்கு நிகராக பெண் துணைவேந்தர்கள் இருப்பாங்க தானே நிறைய பல்கலைக்கழகங்கள். நான் நினைச்சப்ப அவங்க கூட முக்கியமான ஒரு செனட் மீட்டிங்கோ சிண்டிகேட் மீட்டிங்கோ வர்ற போது கூட வந்த பிறகு கூட ஒரு நிமிஷம் போய் போன்ல பேசிட்டு வந்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வந்துட்டான்னு கேட்டு தான் வந்திருப்பாங்க. இதுல சரி தவறுக்குன்னு இல்லை, அது இயல்பு என்று நான் சொல்லுகிறேன். அப்படித்தான் இருக்க முடியும். இப்ப நீங்க ஆண்களை பாருங்கள், யாரோடய ரொம்ப நேரம் போன்ல பேசுவாங்க. எல்லா வீட்லயும் இப்ப எல்லாருமே எப்பவும் போன்ல தான் இருக்காங்க. ரொம்ப நேரம் போன்ல ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் போன்ல பேசினாங்கன்னா என்னன்னா, யூடியூப்ல அப்ப வந்த ஒரு புது சர்ச்சையை பற்றி இருக்கலாம், ஒரு ஒரு திரைப்படத்தை பற்றி இருக்கலாம், கிரிக்கெட்டை பற்றி இருக்கலாம், ஆஃபீஸ் அக்க போற பற்றி இருக்கலாம். பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசினா யாரோடன்னு நினைக்கிறீங்க? ஒன்று பாஸோட, இல்லாட்டாக்கா நண்பரோட. அது வைக்கும்போது கூட ஏய் நான் திரும்ப கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு தான் வைப்பாங்க. இப்பதான் இவ்வளவு நேரம் பேசினீங்க. சில பேர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹலோன்னு சொல்லிட்டு போவாங்க. அவர் அப்பதான் பிரதமர் கூப்பிட்டுருக்காரு, ஏன் இன்னைக்கு நீ வெள்ளை சட்னியை வைக்கல, சிவப்பு சட்னி தானே வச்ச, பாரியா பக்கத்திலேயே ரெண்டி வச்சிருக்கேன், நீ போனை பேசிக்கிட்டே ஒரு சட்னியை பார்க்காமலே சாப்பிட்ருக்க. இவ்வளவு நேரம் போன்ல பேசிக்கிற ஒரு ஆண் ஒருத்தர்கிட்ட இருந்து போன் வந்தா மட்டும் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு வச்சா அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் எதுவும் சொல்ல, நீங்க தான் கை தட்டுறீங்க. இப்போ வீடு என்பது ஈக்குவல் பார்ட்னர்ஷிப் இருக்கிற ஒரு இடமாக இன்னமும் மலரவில்லை. அது ஏன் மலரவில்லை என்றால் அதற்கு ஆண்கள் தான் காரணம் என்று நான் சொல்ல மாட்டேன், அதற்கு பெண்களும் காரணம். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தா, அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அவ அவ வீட்டுக்கு வரதுக்கு ஏழு மணி ஆயிரும். ஏன்னா அப்பதான் அவ ஒரு என்ஜினியர், அவன் ஒரு நிறுவனத்துல பணியாற்றி விட்டு வீட்டுக்கு வர அவளுக்கு ஏழு மணி ஆயிரும். பெண் காவலர்களுக்குலாம் இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுது? உங்களால பந்தோபஸ்துலாம் போட்டா எனக்கே பாவமா இருக்கு. ஏம்மா தண்ணியாவது குடிச்சுக்குமா நடு நடுவில். இந்த சென்னையில இந்த அமெரிக்கன் கான்சுலேட்டுக்கு மேல அந்த பிரிட்ஜில் ஒரே ஒரு ஒத்த கூட்டில் சில சமயம் பொம்பளை பிள்ளைகளை நிறுத்தி வச்சிருப்பாங்க. கண்ணீரே வந்துடும் எனக்கு, தன்னந்தனியா நிற்கும்.
அந்த என்னோட ஃப்ரெண்டுக்கு வீட்டுக்கு வர ஏழு மணி, அவர் வீ- வீட்டுக்காரர் அஞ்சு மணிக்கே வீட்டுக்கு வந்துடுவார். இவளுக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை, இவளுக்கு அவருக்கு யார் டீ போட்டு கொடுப்பது? நான் சொன்னேன் அவரே போட்டு சொல்ல. ஐயோ அவர் பழக்கமே இல்லை, அவங்க அம்மா அப்படி வளர்க்கல அவரை, எங்கள் அம்மா கூட தான் என்ன அப்படி வளர்க்கல. அப்புறம் நம்ம கற்றுக்கிட்டேன் இல்லை, ஐயோ அதெல்லாம் சொல்லவே முடியாது. சரி யாராவது ஒரு பணிப்பெண்ணை போட்டுக்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்கல்ல, ஒரு பணிப்பெண்ணை போட்டுக்கோ, இது நல்ல யோசனையாக இருக்குது. செல்வியை பணிக்கு அம- அமர்த்தப்பட்டார். செல்வின்ற அம்மா வந்து அவங்க இப்போ இவங்க எனக்கு காஃபி தரேன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி அஹ், செல்வி வந்து டீ போட்டு கொடுத்துருவாங்க. நான் ஒரு ஒரு மாதம் கழிச்சு என்ன செல்வியை வச்சு இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. செல்வி அன்றைக்கே வேலையிலேருந்து நிறுத்திட்டேங்க. ஏன்பா செல்வி போடுற டீ ரொம்ப நல்லா இருக்குன்னு பத்து தடவை சொல்லிட்டாரு அவர். அப்ப இது யார் என்ன செய்ய முடியும்? ஏம்மா உங்க வீட்டுக்காரர் ஒரு நாள் சாம்பார் தான் வைக்க செய்ய சொல்ல சொல்லலாம், வைப்பாரு. அவர் வச்சப்புறம் மூணு நாள் நான் தான் கிச்சனை க்ளீன் பண்ணணும். இப்ப நாம ஏன் வந்து அடுக்களை வேலைகளிலிருந்து ஆண்களை அந்நியமாக்க வேண்டும்? Academic dominance is not converting itself into dominance in corporate sector and political sector because வீட்டிலே இருக்கிற வேலைகளினுடைய சுமை எங்களை இழுப்பதாக நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். அம்மாக்களும் அப்படித்தான் மகன்களையும் மகள்களையும் வளர்க்கிறார்கள். பையன் வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்கான். அங்க ஹாலில் உட்காந்துக்கிட்டு டிவி வைத்திருக்கிற சட்டத்தின் மீது காலை வைத்துக்கொண்டு டிவியை பார்த்துட்டு இருக்கான். அம்மா வந்து தோசை சுட்டுட்டு இருக்கு. அவர் அப்பா கையில தட்டோட நிக்கிறாரு. நீங்க கொஞ்சம் இருங்க, வளர்ற பிள்ளைக்கு முதல்ல கொடுத்துட்டு உங்களுக்கு அப்புறமா கொடுக்குறேன்னு அவரை ஓரந்து காட்டிட்டு கிச்சனுக்கும் ஹாலுக்கும் பத்து தடவை நடந்து நடந்து சுட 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 தோசையை கொண்டு வந்து கொடுக்குது அந்த அம்மா. அன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச்ல விளையாடின விராட் கோலி கூட அவ்வளவு ரன் எடுக்கல, இந்த அம்மா அதை விட ஜாஸ்தி ரன் எடுத்திருக்கு. இவர் தட்டோடய நின்றுட்டு இருக்காரு. பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. பண்ண உடனே அந்த பெண்ணு ஏழரை மணிக்கு தான் எந்திரிச்சு வருது. ஏழரைன்றதே நான் சொல்றது ரொம்ப கௌரவத்துக்காக சொல்றேன், ரொம்ப நம்ம குறைச்சிடக்கூடாது இல்லை நம்ம பிள்ளைங்களை, நல்ல ஒரு கௌரவத்துக்கு சொல்றேன். ஏழரைக்கு எந்திரிச்சு வருது. அந்த அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்கு. ஆண்டி நான் எதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா உங்களுக்கு அப்படிங்குது. ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து ஒரே ஒரு வெட்டு வெட்டிருக்கு. ஒரு வெங்காயத்தை எடுத்து ஒரு வெட்டு வெட்டிருக்கு. உடனே பையன் வந்துட்டான். You need some help? டேய் இன்னும் வெட்டவே இல்லைடா. அந்த அம்மாவுக்கு திகு திகுன்னு எரியுது. முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் எவ்வளவு நடையா நடந்து ஒரு முறை கூட கேட்டது இல்லையேடா. இன்னைக்கு வந்து வெங்காயத்தை இன்னும் வெட்ட கூட இல்லை, அதுக்குள்ள வந்து உதவி வேணுமான்னு கேட்கிறேனே. ஆனா ஒரு ஆள் சந்தோஷமா இருப்பார். யாரு? தட்டோட நின்னாள் இருக்காருல்ல, அவர் சந்தோஷமா இருப்பார். அப்போ நமக்கான தடைகள் வெளியிலிருந்து வரவில்லை, இது நாமே போட்டுக் கொள்கிற தடைகள் தான். அப்ப என்ன செய்யணும்? முதல் விஷயம், என்னோட நேரம் கிட்டத்தட்ட முடிய போயிருதுன்னு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கலாமா sir? First of all raise your hand. எனக்கு இது முடியும் என்று நீங்கள் நினைத்தால், எனக்கு இந்த பதவி எனக்கு தேவை என்று நினைத்தால், நான் சிலம்ப போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், கால்பந்து போட்டியில் அகில இந்திய அளவிலோ அகில உலக அளவிலோ என்னால் போய் பயிற்சி எடுக்க முடியும் என்று நினைத்தால், என்னை அவங்க தடுக்கிறாங்க, இவங்க தடுக்கிறாங்க, அப்பா வேணான்றாங்க, அம்மா வேணான்றாங்க, ஆட்டுக்குட்டி வேணாங்குது, பக்கத்து வீட்டு ஆயா வேணாங்குது, இது எதுவுமே மறுப்பு கிடையாது. செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ரேஸ் your hand. உதவி செய்வதற்கு பல்கலைக்கழகங்கள், ஆசிரியர்கள், கல்லூரிகள்.
எங்க அவங்க மேடம் இருக்காங்க, அவர்களுக்கு வராத தடையா? அவர்களுக்கு எத்தனை தடை வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. வீட்டிலிருந்து, சமூகத்திலிருந்து, தெருவிலிருந்து அத்தனை தடை. அதை தாண்டி ஒரு முகவராக அவர்களால் வந்திருக்க முடியும் என்று சொன்னால் நமக்கான தடைகளை பேசவே நமக்கெல்லாம் உரிமை கிடையாது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் உங்களுக்கான சாதனைகளை செய்ய போகிற போது தடைகள் மாத்திரம் வராது, அவமானங்கள் வரும். அவமானங்கள் வரும். ரொம்ப சுலபமா ஒரு பெண்ணை கண்ட்ரோல் பண்ணணும், இல்ல கவுக்கணும், இல்ல தாழ்த்தணும், இல்ல இறக்கணும்னா உடனே என்ன சொல்ற, இதெல்லாம் எப்படி வாங்கிச்சு நமக்கு தெரியாது என்ற வார்த்தை வரும். அந்த வார்த்தை எங்கிருந்து வேணா வரும். ஆண்கள்ட்டேருந்து தான் வரும்னு நான் சொல்லலை, பெண்கள்ட்டேருந்து வரும். அந்த வார்த்தை வரும். உடனே அதுவரை வீரமங்கை வேலுநாச்சியார் மாதிரி வேலை தூக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அப்படி ஒரு வார்த்தை வந்து எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேணாங்க, இந்த பேச்செல்லாம் கேட்கணும்னு எனக்கு தலையெழுத்த தலையெழுத்து நீ தாங்க அந்த பேச்ச. ஏன்னா அவமானம் என்பது களிமண்ணா, கடித்து விழுங்க முடியாதா உன்னால்? எந்த அவமானத்தையும் விழுங்கலாம், விழுங்கி விட்டு போ. கீழே தானே உன்னை தள்ளினா, உனக்கு கடவுள் எதுக்கு ரெண்டு காலை கொடுத்துருக்காரு, எந்திரிச்சு நின்னு திரும்ப போ. சின்ன வயசுல விளையாடுவோம், கிரவுண்ட்ல விளையாடுவோம். அப்ப ஓடு போக கீழே விழுந்துருவோம். ஆனா விளையாட்டு மீது இருக்கிற ஆர்வம் எப்படி பிரம்மாண்டமானது என்றால், ஆம்பளை பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் தானே, அடிப்பட்ட வீட்டுல திட்டுவாங்க, நீ நாளைக்கு விளையாட போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அடிப்பட்டதையே வீட்டுல இருந்து மறைப்போம். காயத்து மேல எச்ச துப்பி மேல ஒரு பேப்பரை ஒட்டிட்டு திரும்ப ஓடுவோம். ரத்தம் சொட்ட சொட்டெல்லாம் சொல்லுது விளையாடும். ஏன்? விளையாட்டு மேல இருக்கிற ஆர்வம் அப்படி. உச்சி வெயில், மே மாச வெயில் தலையில அடிச்சு என்னைக்காவது நம்ம அதை வெயில் உணர்ந்திருக்கோம்? இன்னைக்குதான் ஜனவரி மாசமே ரொம்ப வேகுது இல்லைன்றோம். அன்றைக்கு மே மாசத்துல தெருவுல கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஏன்? விளையாட்டின் மீது இருக்கிற ஆர்வம். அப்போ நீ போக வேண்டிய பாதையிலே உனக்கு ஆர்வம் இருந்தால் தோல்விகள் என்ன, அவமானங்கள் என்ன, கீழே விழுந்தால் எந்திரிச்சு ஓடுன்னு நான் சொல்றேன். அப்பதான் உனக்கான இடம் உனக்கு கிடைக்கும். ஓட வேண்டிய நேரத்துல உட்காந்துட்டு அறுபது எழுபது வயதான பிறகு நான்லாம் எப்படி வந்திருக்க வேண்டிய ஆள் தெரியுமானா என்ன செய்வது? Too late. எதுவுமே லேட் இல்லைன்னு வைங்க. எழுபது வயதுல கூட சாதனை செய்யலாம், அது வேற விஷயம். ஆனா அந்த காலத்திலே செய்திருந்தால் இன்னும் அறுவடை நல்லா இருந்திருக்கும் தானே. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, ஏன் பெண்களுக்கான மகளிர் தினம்? ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நான் என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய வேண்டியதுதான். என்னை ஒரு முறை சென்னையில ஒரு கண்காட்சிக்கு கூப்பிட்டார்கள். எவ்வளவு வித்தியாச வித்தியாசமா நிறைய கண்காட்சிகள் நடக்கிறது. இந்த கண்காட்சிகளிலேயே இது ரொம்ப வித்தியாசமான கண்காட்சி, அதனால நான் போனேன். என்ன வீட்டு பொருட்கள் கண்காட்சியா, பட்டுப்புடவை கண்காட்சியா, நகைகள் கண்காட்சியா? எதுவுமே கிடையாது. பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான போது பெண்கள் என்னென்ன உடையை அணிந்திருந்தார்கள் என்பதற்கு ஒரு கண்காட்சி. பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான பெண்களை பற்றி ஒரு பேச்சு உண்டு. இதுங்கெல்லாம் செஞ்சுக்கிற ட்ரெஸ்ஸுக்கு இப்படிதான் சார் நடக்கும் என்று ஒரு பேச்சு உண்டு. அப்ப பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளான போது அந்த பெண்கள் என்ன ஆடை அணிந்திருந்தார்கள் என்பதற்கு ஒரு கண்காட்சி இருந்தது. அந்த கண்காட்சியில எல்லா உடைகளும் இருந்தது. ஜீன்ஸ் இருந்தது, சல்வார் கமீஸ் இருந்தது, புடவை இருந்தது, தாவணி இருந்தது.
ஒரு டயப்பர் கூட இருந்தது. டயப்பர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? பச்சை பிள்ளை வந்து போடுற ஒரு உடை, அது கூட இருந்தது. பச்சை பிள்ளைடா, என்ன செய்ய போறோம்? கண்ணீரோடு அந்த கண்காட்சியிலிருந்து வெளியே வந்து என்ன தெரியும் அந்த பிள்ளைக்குன்னு. ஆனால் அந்த பிள்ளையால பேச முடியாதுன்றதுனால தானே ஒருத்தன் அதையும் பயன்படுத்தணும்னு நினைக்கிறான். நமக்கான இடம் நமக்கு கிடைப்பது என்பது அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் வெறும் உடல் அல்ல என்று நாம் உணர்வது, மற்றவர்களையும் உணர வைப்பது. ஒரு பெண் என்கிறவள் அவளுடைய உடல் ஆணின் உடலுக்கு சமமானது அல்ல. ரெண்டும் வேறு வேறு விதமான படைப்புகள். ஆனா அவ உடல் மாத்திரம் அல்ல, அவள் ஒரு மூளை, அவள் ஒரு மனம், அவள் ஒரு ஆன்மா, அவ்வளவுதானே. பிரான்சிஸ் கிருப்பா என்கின்ற ஒரு சகோதரர், அவர் இப்ப உயிரோட இல்லை, அவர் ஒரு கவிதை எழுதினார். பெண் என்றால் பேயாய் பறக்கிறாயே மனமே, பெண் யார்? பிறந்தால் உன் மகள், பிறக்காவிட்டால் பேர் இருள், அவ்வளவுதானே என்று எழுதினான் அந்த கவிஞர். ஒரு ஒவ்வொரு பெண்ணையும் மகளாய் பார்க்கிற பருவம் என் ஒவ்வொரு ஆணுக்கும் வரும். எந்த பெண்ணை பார்த்தாலும் மனம் சலசலத்தது ஒரு காலகட்டம். எந்த பெண்ணை பார்த்தாலும் ஐயோ என் மக மாதிரி இருக்கா என்று நினைப்பது ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துக்கு இடைப்பட்ட பருவத்திலே உங்களுடைய மகன்களை நீங்கள் எப்படி வளர்க்க போகிறீர்கள்? என்னுடைய தோழி ஒருத்தி ஒரு படத்தில் ரொம்ப ஆபாசமாக ஒரு ஆண் பெண்ணை உரசுகிற காட்சி வருகிற ஒரு படத்துக்கு தன்னுடைய டீனேஜ் மகன்கள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போனான். ரொம்ப ஆபாசமான ஒரு காட்சி அந்த திரைப்படம், பேரெல்லாம் வேண்டாம். ஒரு பெண்ணை வந்து ஆண்கள் ஒரு கும்பலா பஸ்ல உரசுற மாதிரி ஒரு காட்சி. நான் சொன்னேன், ஏய் இந்த படத்துக்கு முதல்ல நீ போகவே கூடாது, போனாலும் தனியாக போகணும், இல்லை உங்கள் வீட்டுக்காரரோட போகிற கூட பரவாயில்ல, உன் பசங்க ஒன்றுத்துக்கு ப பதினெட்டு வயசு, ஒன்றுத்துக்கு பதினாறு வயசு, அதோட போறேன்றிய என்னப்பா நீ செஞ்சிருக்க? நான் அதுங்களோட தான் போகணும். ஏன்னா அந்த காட்சி வந்தப்போ நான் அவங்கள பார்த்தேன், ரெண்டு பேரும் தலையை குனிஞ்சிக்கிட்டாங்க. அம்மா பக்கத்தில் உட்காந்து இந்த காட்சியை பார்க்க முடியுமா? தலையை குனிஞ்சிக்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்து நான் கேட்டேன், ஏன்டா ரெண்டு பேரும் தலையை குனிஞ்சிக்கிட்டீங்க? ஏமா மாமி இந்த படத்துக்குலாம் என்ன ஏமா கூட்டிகிட்டு போனீங்க? நான் சொன்னேன், அந்த அந்த பொண்ணு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா, அந்த காட்சியை பார்த்தல, நீ தலையை குனியாத, நல்லா பாரு பாரு அந்த காட்சியை, அந்த இடத்துல இருப்பது உங்க அம்மா வந்து நீ என்ன செஞ்சிருப்பன்னு யோசிச்சு பாரு என்று அவள் சொல்லி இருக்கிறார். நம்முடைய மகன்களையும் மகள்களையும் வளர்க்க வேண்டிய முறை இதுதான். அவங்கள பொத்தி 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 வைப்பது அல்ல. உலகம் இப்படித்தான். ஆனால் ஒரு பெண்ணை பார்க்கிற போது உங்க அம்மா மாதிரி, உன் சகோதரி மாதிரி, உன் கூட படிக்கிற உன்னோட கிளாஸ்மேட் மாதிரி, உன்னோட ஃப்ரெண்டு மாதிரி, காலேஜ் மேட் மாதிரி நீ பாரு என்று சொல்லி அவர்களை வளர்த்தால்தான் பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரமல்ல என்ற எண்ணம் வரும். அந்த எண்ணம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் பாலின சமத்துவம் என்பது சாத்தியமாகும். அதுவரையில் இது சாத்தியமில்லை. மகளிர் தினத்தன்று நான் டொரண்டோவிலே இருந்தேன். அங்கே Chamber of Commerce Canada Tamil அவர்கள் நடத்திய மகளிர் தின கொண்டாட்டத்தில் பேசுவதற்காக எனக்கு அழைப்பு வந்தது. யாழ்ப்பாண சகோதரி ஒருத்தனுடைய வீட்டில் நான் தங்கியிருந்தேன். நல்ல வசதியாக இருக்காங்க. யாழ்ப்பாணத்திலே நடந்த அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு தெரியும். அப்போது அகதியாக கனடாவுக்கு போய் வசிக்கிறவர்கள். நான் கேட்டேன், யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி போனீங்களான்னு கேட்டேன்.
போன வருஷம் போனேன், ஆனால் இனிமேல் போக மாட்டேன் நாங்கள். ஏன்பா அங்கே எதுவும் இல்லையா? இருக்குது, வீடெல்லாம் இருக்குது, ஆனால் நான் போக மாட்டேன். ஏன்? இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுன்னு நினச்சி போனேன். அன்றைக்கி போய் யாழ்ப்பாணத்தில் எங்கள் வீட்டில் தூங்கும்போது ராத்திரி நாய் குறைச்சிது. நாய் குறைச்ச உடனே எழுந்து நான் அலறு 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 அலறுன்னு அலறினேன், கத்தினேன், கதறினேன். என் பசங்க அதை பார்த்து பயந்து போயிட்டாங்க. என் பிள்ளைங்களுக்கு அந்த பயத்தை இனிமேல் கொடுக்கக்கூடாது, அதனால நான் யாழ்ப்பாணத்துக்கு போக மாட்டேன். எனக்கு எதுவுமே புரியல. முதல்ல நீ ஏன் கத்தின? நாய் குறைச்சதுக்கு யாராவது கத்துவாங்களா? யாழ்ப்பாணத்தில் நாய் குறைச்சாதான் கத்துவா, கனடாவில் நாய் குறைச்சாலுங்க. கனடாவில் நாயெல்லாம் குறைக்கிறதே இல்லை, பனியில் அது அது கம்முன்னு இருக்கு. அது இல்லை, இங்கே இல்லை, அங்கே போனால் தான் எனக்கு அந்த உணர்வு வந்தது. ஏன்? ஏனென்றால் அவர்கள் அகதிகளாக தப்பி வருவதற்கு முன்னால் நடு இரவில் நாய் குரைத்தால் ஒரே ஒரு அர்த்தம் தான், ஆர்மி வருதுன்னு அர்த்தம். நாய் குரைப்பது தான் அவங்களுக்கு சிக்னல். பெண்கள் உடனே பதறி ஓடி தப்பித்து கொள்ள பார்த்து, முடிந்தால் தப்பித்து கொண்டு, முடியாவிட்டால் பாதிக்கப்பட்டு அந்த மண்ணிலே புதையுண்டு போன ரத்த சரித்திரம் நமக்கு பக்கத்திலேயே நடந்தது. இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனா மனசு அதை மறக்க மறுக்கிறது. என்றால் இது யாழ்ப்பாணத்துல தான் நடக்குதா? நம்மை சுற்றி நடக்கவில்லை, ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கல, சீண்டல்கள் நடக்கவில்லை. எனவே இது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பயணம், இருவரும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு பயணம். எதற்கு என்றால் இருவரும் ஒன்றுதான் என்பதை உலகத்துக்கு உரத்து சொல்லுவதற்கு பெண்கள் மாத்திரம் தனியாக முயற்சி செய்தால் போதாது. இது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பயணம். இத்தனை இங்கே மாணவர்கள் இருக்கின்றார்கள். உங்கள் வகுப்பிலே இருக்கிற மாணவிகள் உங்களுக்கு தோழிகள். இதுல ஏன் வந்து இவ்வளவு சிக்கலாக்குறோம் நம்ம இந்த உறவுகளை? என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு நீ இன்னொருத்தனோட பேசிருவியான்னு அருவாளோட போறவன் தான். ஏ உன்னை அவ வேணான்னு சொன்னா சந்தோஷப்படுறா, சந்தோஷப்படு. இன்னைக்கு அவ வேணான்னு சொல்லிட்டா அவளுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைச்சு நீ சந்தோஷப்படு. நாளைக்கு இதை விட எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நினை நீ. ஏன் வேணான்னு சொல்ற உரிமை அவளுக்கு கிடையாதா? இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா? என்ன சொல்லியிருக்கா? அந்த பொண்ணு உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்கா. நல்லது, இதை விட நல்லதா பெட்டரா நாளைக்கு கிடைக்கும்னு நீ நம்பு. அந்த அளவு கான்ஃபிடன்ஸ் உனக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை ஏன் மான பிரச்சனையாக பார்க்கிற மாதிரி நம்முடைய மாணவர்கள் நினைக்க வேண்டும். அவன் தோழி தானே, வேண்டாம் சொல்றதுக்கு அவளுக்கு உரிமை இருக்குதானே? The right of refusal. இது வேண்டாம், இது எனக்கு பிடிக்கல, இதை கட்டாயப்படுத்தாதீங்க, என்னுடைய கனவு வேற, அங்கே நான் போகணும்னு சொல்லுகிற அந்த மகளிர் மகளிர் மகளிரை கொண்டாட வேண்டிய நாள் தான் இந்த நாள். நிறைவாக ஒன்று சொல்லுகிறேன். நிறைய தடவை நிறைவுன்னு சொல்லிட்டேன், ஆனால் உண்மையிலேயே இது நிறைவு. பேச்சாளராக நான் இருப்பதனால் என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறவங்க செல்ஃபி எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. நான் ஒரு பெண்ணிடம் ஆட்டோகிராஃப் வாங்கினேன், லக்ஷ்மி அகர்வால் என்கின்ற பெண். லக்ஷ்மி அகர்வால் வந்து ஆசிட் விக்டிம். அவங்க முகத்தில் கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் ஆசிட் கொட்டப்பட்டது. அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா முகம்னே அதை நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய வரையறைப்படி முகம் எதுவோ அந்த முகம் அல்ல அது.
அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் தொடர்ந்து I love you I love you I love யூன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். இந்த பொண்ணு வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆனால் அவன் கோவப்பட்டு முகத்தில் ஆசிட் கொட்டிட்டான். முகம் வெந்து போச்சு, மார்பு இடுப்பு எல்லாமே வெந்து போச்சு. அவள் தெருவில் போனால் சின்ன பிள்ளைகள் பார்த்து பயந்து அழும், அப்படி ஆயிடுச்சு அவளோட முகம். ஆனால் அதற்கு பிறகும் லக்ஷ்மி அகர்வால் பத்து வருடங்கள் தொடர்ந்து தெருவிலே போய்கொண்டே இருந்தாள். எதற்கென்றால் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு ஆசிட் சேல் இந்தியாவில் குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு அதை அதில் வெற்றி கண்டாள் லக்ஷ்மி அகர்வால். நான் இதைத்தான் இங்கே இருக்கிற அத்தனை என்னுடைய மகன்களுக்கும் மகள்களுக்கும் சொல்ல நினைக்கின்றேன். கீழே விழுந்து கிடக்கிற பள்ளத்திலே இருப்பவர்களுக்கு நம்முடைய ஒரு விரல் போதும் அவர்களை தூக்கிவிட. இந்த பல்கலைக்கழகம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, ஒரு விரலை நம்ம நீட்டினா அதை பிடிச்சிக்கிட்டு மேலே வருகிற உறுதி மாத்திரம் அவங்களுக்கு இருக்கு. அப்படி நீட்டுகிற விரலாக நம்முடைய விரல் இருக்க வேண்டும். இங்க இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் மகளிர் தினத்தில் நமக்கு இருக்கிற கடமை அந்த ஒரு கடமை தான். ஏன்னா கல்வி என்கின்ற ஏணியை பிடித்துக்கொண்டு நாம வந்துட்டோம், இன்னும் வராம எத்தனை பேர் இருக்காங்க. அவர்களுக்கு நீட்டுகிற விரலாக நம்முடைய விரல் இருக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழகம் அதற்கான ஒரு ஸ்தாபனமாக நிற்கிறது. இதனுடைய முயற்சிகள் மேலும் தொடர வேண்டும். இங்கே சரிக்கு சரியாக மாணவர்களும் மாணவிகளும் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் படுகிற இந்த பெருமை சமுதாயத்தின் எல்லா தளங்களிலும் விரிய வேண்டும். ஏனென்றால் அதைத்தான் கனவாக மகாகவி பாரதியும் பாரதிதாசனும் கண்டார்கள். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கே மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டால் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம் என்று சொன்ன மகாகவியையும், கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்த நிலத்தில் புல் வளர்ந்திடலாம், நல்ல புதல்வர்கள் வளர்வது இல்லை என்று சொன்ன பாரதிதாசனையும் இந்த நேரத்தில் நினைத்து, உங்க வீட்டுல சிதம்பரமா மதுரையான்னு அந்த காலத்துல ஒரு கேள்வி கேட்பாங்க. உங்க வீட்டுல சிதம்பரம்னா அங்க ஆண்களினுடைய ஆட்சி, இது மதுரைனா அது பெண்களினுடைய ஆட்சி என்று. ஆனால் இந்த சிதம்பரத்திலே இருக்கின்ற அந்த நடராஜ பெருமான் கூட சிவகாமியினுடைய கருணையினால் தான் நடனம் ஆடுகிறார் என்கின்ற காரணத்தினால் பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் துணைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
முதல் பயணி செல்லும் போது ஒரு பாதை உருவாகி விடுகிறது. ஆணுக்கும் பெண்ணிற்கும் போராட்டம் இல்லை, ஆணும் பெண்ணும் சேர்ந்து பயணிக்க வேண்டும். பெண்களின் முன்னேற்றம் ஒரு பிம்பமாக இருக்கக்கூடாது. பெண்கள் தங்கள் தடைகளை தகர்த்தெறிய வேண்டும். பாலியல் சமத்துவம் போன்ற அழகிய சிந்தனைகளை நமக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் நகைச்சுவை உணர்வோடும் உரைத்த பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.